ஸ்ரீ குருபியோ நமஹ. king 24x7 நேயர்கள் அனைவருக்கும் மீனாட்சி சுப்பிரமணியனின் அன்பான வணக்கங்கள். 2024ஆம் வருடத்துல எல்லாரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியின் பலன்கள் தான் இப்ப நம்ம கேட்க போறோம். குரு அப்படிங்கிறவர் முழு சுபகிரகம். சில ராசிக்காரர்களுக்கு அவர் யோகராக வருவார், சிலருக்கு அவயோகராக வருவார். எப்படி இருந்தாலும் கோச்சாரத்தில் குருவின் பார்வை அப்படிங்கிறது எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு விதமான வளர்ச்சியை தான் கொடுக்க போகுது. குழந்தை பாக்கியம் வேணுமா, திருமண பாக்கியம் வேணுமா, தொழில்ல வளர்ச்சி வேணுமா, எது எடுத்தாலும் பொருளாதாரத்துல உயர்வு வேணுமா, எது எடுத்தாலும் இந்த குருவின் அனுகிரகம் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக வேணும். அப்படிப்பட்ட குருவானவர் இந்த மங்களகரமான குரோதி வருடத்துல சித்திரை மாதம் 18ஆம் தேதி, மே மாதம் 1ஆம் தேதி பகல் 1 மணி அளவுல மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த பெயர்ச்சியானது இந்த தேதியில் நிகழப்போகிறது. ரிஷப ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் அங்கிருந்து கன்னி ராசி, விருச்சக ராசி, மகர ராசி இந்த 3 ராசிகளையும் பார்வையிட போறார். இவருடைய பார்வையினால் பலம் பெறக்கூடிய ராசிகள் என்னென்ன, யாரெல்லாம் பொருளாதார ரீதியாக உயர்வடைய போறாங்க, இது எல்லாமே இப்ப நம்ம கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சுக்க போறோம். இந்த பொது பலன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது. ஜாதகம் அப்படிங்கிறது வேறுபடும். அவங்கவங்க ஜாதகத்துல என்னென்ன தசாபுக்தி காலங்கள் போகுது அதை பொறுத்துதான் இங்க பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள்ல எத்தனை உங்களுக்கு நடக்கும், எத்தனை நடக்காம போகும் அப்படிங்கிறதும் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து பொது பலன்ல சொல்ற மாதிரி பலன்கள் நடந்து சந்தோஷமா இருக்காங்க. சிலர் வந்து எனக்கு அது நடக்கலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாபுக்தி உங்களுக்கு சாதகமற்ற தசா காலமாக இருக்கிறதுனால எந்த கோச்சாரத்துல குரு வந்தாலும் சரி, சனி வந்தாலும் சரி, உங்களுக்கான நிகழ்வுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். அந்த வகையில இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் இந்த guru peyarchi பலன் எப்படி இருக்குங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
அன்பான துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்கு பொதுவாக குரு அவ்வளவு பெரிய நன்மைகளெல்லாம் செய்துவிடக்கூடிய கிரகமாக இல்லை. ஆனாலும் அவர் ஒரு இயற்கை சுபகிரகம். அப்படிப்பட்ட குருவானவர் துலாம் ராசிக்கு 8ஆம் இடத்தில் மறைய போகிறார். இந்த 8ல மறையறதுனால ஏதாவது ஒரு கவலை இருக்குமா மனசுல அப்படின்னா ரொம்ப கவலை கொள்ள வேணாம். ஏன்னா உங்களுக்கு 3 6 கூடையவராக இருந்து 8ல் மறைகிறார்னும் பொழுது தசாபுக்தி காலங்கள் சாதகமாக இருந்ததுன்னா நிறைய பேருக்கு விபரீத ராஜயோகங்கள்னு திடீர்னு ஏதோ பண்ண போய் ஏதோ ஒரு நல்லது நடந்தது அப்படிங்கிற மாதிரி அமைப்புல கொண்டு வந்து நிறுத்துவார் இந்த 8ஆம் இடத்தில் இந்த குரு. அதனால துலாம் ராசி அன்பர்கள் எல்லாருமே மனதுல நமக்கு குரு 8ல போறாரே அப்படிங்கிற ஒரு கவலை இல்லாம நிம்மதியாக இருங்க. 8ல் குரு செல்லறதுனால ஆன்மீகத்தில் ஈடுபாடு உங்களுக்கு வரும். உங்களுடைய ஆழ்மன கவலைகள் கொஞ்சம் குறையும். அதே நேரத்துல எந்த விஷயம் செய்யறதுனாலும் கவனத்தோடு செய்ய வேண்டிய பொறுப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கு. 8ல் குரு இருக்கும் பொழுது இருக்கும் இடத்தில் ஒரு சில சங்கடங்களை கொடுப்பார். அத 8 அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கக்கூடிய சில அவப்பெயர்கள். அதனால பொறுப்புணர்ந்து செய்வது அப்படிங்கிறது துலாம் ராசி அன்பர்கள் எப்போதும் மனசுல வச்சுக்கணும். யாரோ ஒருத்தர் செய்வாங்க, நம்ம அப்படியே ரிலாக்ஸா இருக்கலாம் அப்படின்னு இருந்தீங்கன்னா அந்த இடத்தில் சில சங்கடங்களை இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுத்து விடுவார். அதனால துலாம் ராசி அன்பர்கள் இந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருங்க. அவருடைய பார்வைக்கு பலம் அதிகம். இப்ப 8ஆம் இடத்துல அமர்ந்தாலும் அவருடைய பார்வையை 12, 2 மற்றும் 4 இந்த பாவகங்கள்ல அவர் உங்களுக்கு செலுத்த போறார். 12ஆம் இடத்துல அவருடைய பார்வை செலுத்துறதுனால நிறைய பேருக்கு வெளியூர் பிரயாணங்கள் அமையும். வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற கனவுகள் நிறைவேறும். இல்ல ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் விசிட் போயிட்டே இருக்கேன், தொடர்ந்து போயிட்டே வரேன், ஆனா அதுல இருந்து ஒரு விடுதலை கிடைக்க மாட்டேங்குது, அதுல இருந்து ஒரு நிவர்த்தி இல்லையே அப்படிங்கிற கவலையில இருக்கவங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் விசிட் எல்லாம் குறையும். நிம்மதியான உறக்கம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஆன்மீக பிரயாணங்கள் அப்படிங்கிறது நிறைய போக வாய்ப்பை ஏற்படுத்துவார். இந்த மாதிரி தீர்த்த யாத்திரைகள் போறது, இல்ல உங்களுடைய பிரார்த்தனைகளை செலுத்துவது, இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் இந்த குரு பயிற்சி காலத்துல உங்களுக்கு ஏற்படுத்த வாய்ப்புண்டு. அவருடைய பார்வையை 2ஆம் இடத்துல செலுத்துறதுனால பணவரவு அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில இருக்கும் உங்களுக்கு. அனுகூலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பணவரவுல அவர் கொடுக்க போறார். குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார். எதையும் டக்குன்னு முடிக்கல அப்படின்னாலும் அப்படியே கொஞ்சம் இழுத்தடித்தாவது அந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுப்பார் இந்த குரு. உங்களுடைய பேச்சினால் உங்களுக்கு நிச்சயம் ஆதாயம் உண்டு. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு அனுகூலமான காலகட்டமாக இருக்கும். 4ஆம் இடத்துல அவருடைய பார்வை படுறதுனால ஆரோக்கியம் நல்ல முறையில உங்களுக்கு முன்னேறுவதை நீங்க பாப்பீங்க. ரொம்ப அலைச்சலா இருந்தது வேலையில, ஏதோ ஒரு ப்ரெஷர் இருந்துட்டே இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு ரிலாக்ஸ்டா வேலை செய்யக்கூடிய அமைப்பை இந்த குருவின் பார்வை 4ஆம் இடத்துல படுறதுனால ஏற்படுத்துவார். தாயின் மூலமாக ஒரு ஆதரவு, பாசம் அப்படிங்கிறது கிடைக்கும். ரொம்ப காலமா ஊருக்கு போகணும், அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கரெக்டா அந்த லீவ் எல்லாம் கிடைச்சு அம்மாவோடு சேர்ந்து இருந்து அந்த ஆசையை பாசத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் நிறைய பேருக்கு இந்த குருவின் பார்வையினால கிடைக்க போகிறது. வீடு, வண்டி, வாகனங்கள் எல்லாம் தசாபுக்தியின் அடிப்படையில நிறைய பேருக்கு இந்த குரு பெயர்ச்சி காலத்துல ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. படிக்கும் வயதுல இருக்கக்கூடியவர்களுக்கு படிப்பில் ஒரு நல்ல ஆர்வத்தை உங்களுக்கு ஏற்படுத்துவார். நிறைய விஷயங்களை கேள்வி கேட்டு தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஆர்வம் மாணவர்களின் மனதுல ஏற்படுத்துவார். மொத்தத்துல 8ல் குரு மறைந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய பெயர்ச்சியாக இந்த guru peyarchi அமைய போகிறது. இப்போ குருவிற்கான வழிபாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போறோம். பொதுவா எல்லாரும் பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்கறதுலதான் ஆர்வமாக இருப்பீங்க. ஆனா பரிகாரம் எப்ப பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுடைய லக்னாதிபதி லக்னத்திற்கு குருவானவர் யோகரா அவயோகரா அப்படின்னு பார்த்துட்டு, யோகராக இருந்து ஜாதகத்தில் வலுவில்லாமல் இருந்தாலோ அல்லது அவயோகராக இருந்து உங்களுடைய ஜாதகத்துல மிக வலுவாக அமர்ந்திருந்தாலோ மட்டும்தான் பரிகாரங்கள் அப்படிங்கறது நீங்க செய்யணும். மத்தபடி இந்த மாதிரி பெயர்ச்சி காலங்கள்ல நீங்க வழிபாடுகள் செய்தாலே போதுமானது. அப்ப குருவிற்கான வழிபாடுகள் இந்த குரு பெயர்ச்சியில யார் யாரெல்லாம் செய்யணும்னா எல்லா ராசிக்காரர்களும் செய்யலாம். குறிப்பாக ஒரு 5 ராசிக்காரர்கள் நிச்சயம் குருவிற்கான ஆலயத்திற்கு சென்று வர வேண்டியது மிக மிக அவசியம். அது யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள். இந்த 5 ராசிக்காரர்களும் ஒரு முறையாவது இந்த guru peyarchi காலத்துக்குள்ள நான் சொல்லக்கூடிய ஆலயங்கள்ல ஏதோ ஒரு ஆலயத்திற்கு சென்று குரு வழிபாடு அப்படிங்கறத செய்யலாம். என்னென்ன ஆலயம் எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். ஆலங்குடி, திட்டை போகலாம். சென்னையில இருக்கக்கூடியவர்கள் பாடியில் அமைந்திருக்கக்கூடிய குருவின் ஆலயத்திற்கு செல்லலாம். இது தவிர்த்து பிரசித்தி பெற்ற ஆலயமான குருவாயூர் மற்றும் திருச்செந்தூர், இந்த 5 ஆலயங்கள்ல சென்று இந்த 5 ராசிக்காரர்கள் எந்த ஆலயத்திற்கு சென்று வேணாலும் வழிபாடுகள் நடத்தலாம்.
மீதி இருக்கக்கூடியவர்களும் தாராளமாக இந்த ஆலயத்திற்கு சென்று வரலாம். சரி, நான் இங்க இல்லத்திலேருந்து இருந்தே பண்றேங்க, எனக்கு கோவிலுக்கு போகிறதுக்கெல்லாம் வசதி அமையல, வீட்டில இருந்தே ஏதாவது பண்ணலாமா அப்படின்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்க நெய் விளக்கு ஏற்றி வழிபடுவது மிக மிக விசேஷ பலனை தரும். அதுவும் இந்த நான் சொன்ன இந்த 5 ராசிக்காரர்கள் கட்டாயம் பண்ணலாம். திருச்செந்தூர் முருகன் படம்லாம் வீட்டுல இருக்குன்னா அதுக்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து வழிபடுவது அப்படிங்கிறதும் நீங்க செய்யலாம். இந்த குரு அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் என்ன பண்ணிடுவீங்க, ஆலயத்துக்கு போய் தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட ஆரம்பிச்சிருவீங்க. தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது சிவனின் அம்சம். இப்ப குருவை வழிபடணும் அப்படின்னா நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய குருவை வழிபடுறது மிக மிக விசேஷம். அதை தவிர்த்து திருச்செந்தூர் முருகனையோ குருவாயூரப்பனையோ வழிபட்டீங்க அப்படின்னாலும் இந்த குருவிற்கான அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதனால உங்க வீட்டுக்கு அருகே ஏதாவது குருவாயூரப்பன் கோவில் இருந்தது அப்படின்னா அங்க சென்று கூட நீங்க வந்து வழிபடலாம். இந்த 5 ஆலயங்கள் போக முடியல அப்படின்னா இந்த ஆலயத்திற்கும் சென்று நீங்க வழிபடலாம். இல்லை இல்லத்திலேயே அந்த படங்கள் வைத்து நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவது மிக மிக விசேஷம். சரி, எனக்கு இந்த எந்த விஷயமும் பண்ண முடியல, நான் வெளிநாட்டுல தங்கியிருக்கேன், இல்ல நான் பிற மதத்தை சார்ந்து இருக்கேன், ஆனாலும் எனக்கு ஏதாவது குருவை வந்து நல்ல முறையில வழிபடணும் இல்ல ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் உங்களுடைய செயல்களின் மூலமாக குருவை பிரீத்தி செய்யலாம். குரு அப்படின்னு சொல்லக்கூடியது யார் அப்படின்னா 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் குருவை குறிக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஞானத்தை ஒளியை தரக்கூடியவர்கள் குரு, கல்வி கற்றுத்தரக்கூடியவர்கள் குரு, கலையை கற்றுத்தரக்கூடியவர்கள் குரு, தாய் தந்தையர் ஒரு குரு ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கெல்லாம் இயன்ற உதவிகளையும் பணிவிடைகளையும் நீங்க செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னாலுமே குருவின் கடாட்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதனால நான் வெளிநாட்டுல இருக்கேன் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில உங்களால செய்து கொள்ள முடியும் அப்படின்னா நீங்க வந்து செய்யலாம். ஆதரவற்ற 5 வயதிற்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உதவிகள் செய்யறது இதெல்லாமுமே குருவின் கடாட்சத்தை உங்களுக்கு அதிகம் கொடுக்கும். அப்படி இல்லையா, இலவசமாக உங்களுக்கு தெரிந்த வித்தையை, அதாவது ஞானத்தை பிறருக்கு கற்றுத்தருது, இதுவுமே குருவின் கடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். என்னால ஆலயம் சென்று வழிபட முடியல அப்படிங்கிறவங்க இந்த வகையிலெல்லாம் குருவிற்கான வழிபாடுகளை நீங்க செய்து கொள்ளலாம். மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய உணவு வகைகளை நீங்க அன்னதானமாக வழங்கினாலும் குருவின் அனுகிரகம் கிடைக்கும்.
அதனால குருவிற்கான பரிகாரமாக இதை எடுத்துக்கொள்ளாம குருவிற்கான வழிபாடாக எடுத்து அனைத்து ராசிக்காரர்களும் செய்யலாம். குறிப்பாக நான் சொன்ன 5 ராசிக்காரர்கள் கட்டாயம் இந்த குரு பெயர்ச்சி காலத்துல இதெல்லாம் செய்து குருவின் அனுகிரகத்தை பெற்று நல்ல விதமாக உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ராம் ராம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.